தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், மக்களின் மனநிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது, யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும், எவ்வளவு வாக்கு சதவிகிதம் கிடைக்கும், விஜய் வருகையால தமிழகத்துல அரசியல் மாற்றம் ஏற்படுமா, விஜய் அவர்களினுடைய வருகையால வாக்கு சதவீதம் என்பது திமுகவிற்கு குறையுமா அதிமுகவுக்கு குறையுமா, இதனால என்ன பாதிப்புகள் ஏற்படும், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக திமுக குடும்பம் அவர்களுக்கு தெரிந்த நிறுவனங்கள் மூலமாக ஒரு ரகசிய சர்வே எடுத்திருக்காங்க தமிழ்நாடு முழுவதும். அந்த ரகசிய சர்வேவின் முடிவு என்பது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி அந்த சர்வே முடிவுல என்னதான் சொன்னாங்க? ரெண்டு விதமான சர்வே எடுத்திருக்காங்க, ரெண்டு நிறுவனங்கள், சரிங்களா, தனித்தனியா எடுத்திருக்காங்க, வேற வேற காலகட்டத்துல ஒரு ஆறு மாத இடைவெளியில எடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு நிறுவனங்கள் எடுத்த சர்வேவின் முடிவு என்பதுதான் திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அப்படி என்ன அந்த சர்வேல இருக்கு, அதை தான் நாம பார்க்க போறோம். முதல்ல முதல் நிறுவனம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சபரீசன் அவர்களுடைய பெண் நிறுவனம். இந்த பெண் நிறுவனம் என்பது ஷோ டைம்ஸ் என்ற இன்னொரு நிறுவனத்தோடு இணைந்து சர்வே எடுத்திருக்கிறாங்க. சோ சபரீசன் அவர்கள் சர்வே எடுக்கிறாரு, அவர் திமுக ஆதரவாளர் தானே, அவருடைய நிறுவனம் தானே பெண். சோ அந்த நிறுவனம் எடுத்த அந்த சர்வேவின் முடிவே வந்து பாத்தீங்கன்னா திமுகவிற்கு பெரிய அடியை தான் கொடுத்திருக்கு. அந்த சர்வே முடிவு என்ன சொல்லுதுன்னா, மகளிருக்கு ஆயிரம் உதவித்தொகை கொடுக்கறேன்னு சொன்னீங்கல்ல, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் உதவித்தொகைன்னு சொன்னீங்க, அதை நீங்கள் முழுமையாக அனைத்து பெண்களுக்கும் கொடுக்கவில்லை, அதனால பெண்களினுடைய வாக்குகளை திமுக இழக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரம் உதவித்தொகையை வந்து பாத்தீங்கன்னா ஏழை பெண்கள், இந்த ஏழை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள், இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் பெண்கள் அப்ளை பண்ணியிருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த உடனே. இந்த ஒரு கோடியே அறுபத்தைந்து லட்சம் பெண்கள்ல ஒரு கோடி பெண்களுக்கு மட்டும்தான் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது திமுக அரசால கொடுக்கப்பட்டிருக்கு. செலெக்ஷன் ஆயிருக்கிறது ஒரு கோடி பேர் தான். அப்போ மீதி அறுபத்தைந்து லட்சம் பெண்களுக்கு இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அறுபத்தஞ்சு லட்சம் மக்க பெண்களோட அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க. இந்த அறுபத்தைந்து லட்சம் பெண்களினுடைய வாக்குகள் என்பது திமுகவிற்கு கிடைக்காது. இது வந்து சபரீசன் அவர்களினுடைய பெண் நிறுவனம் நடத்திய அந்த சர்வேல கிடைச்சிருக்கிற ரிப்போர்ட்டு. அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் கொங்கு மண்டல பகுதிகளில் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்கள், அவர் வந்து அவருக்கு தெரிந்த ஒரு நிறுவனத்தின் மூலமாக கொங்கு மண்டலத்துல திமுகவோட ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சர்வே எடுக்க சொல்லியிருக்காரு. அதற்கு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆதரவாக ஒரு நிறுவனம் வந்து கொங்கு மண்டலத்துல சர்வே எடுத்த பொழுது, ஏன்னா அப்புறம் செந்தில் பாலாஜி தானே கொங்கு மண்டலத்துல வந்து தேர்தல் நிர்வாகி, தேர்தல் கண்காணிப்பெல்லாம் அவர் கண்ட்ரோல் தானே. அப்போ அந்த நிறுவனம் செந்தில் பாலாஜி கிட்ட சொல்லுது, கொங்கு மண்டலத்தில் திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் முதல் காரணமே வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கிற விஷயத்துலதான் திமுக மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது. அப்புறம் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டங்கிறது திமுக செய்யறோம் செய்யறோம்னு சொன்னாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் செஞ்சாரே தவிர திமுக வெறும் வாய் வார்த்தையா தான் சொன்னாங்க. சோ கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது மிக குறைவு அப்படிங்கிறத அந்த நிறுவனம் செந்தில் பாலாஜி கிட்ட சொல்லிட்டாங்க. இதனால செந்தில் பாலாஜி கடுப்பாயி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர, வட்டம், அப்புறம் மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துடுச்சுன்னா உங்க பதவியை விட்டு விலகிடணும், உங்களுக்கு ப உங்க பதவியை வந்து பறிச்சிருவோம், திமுக ஜெயிச்சா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய பதவி நீடிக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சுட்டாராம் செந்தில் பாலாஜி. அத்தனை திமுக நிர்வாகிகளுக்கும் கொங்கு மண்டலத்துல மாநில பொறுப்புல இருந்து அடிமட்ட ஒன்றிய பொறுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இதை சொல்லியிருக்காராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோத்துச்சு, உங்க அத்தனை பேரோட பதவியும் காலி. ஜெயிச்சது உங்க பகுதியில திமுக ஜெயிச்சிருச்சுன்னா உங்க பதவி தப்பிச்சது. இதை தான் செந்தில் பாலாஜி சொல்லி வச்சிருக்காரு. அப்ப எந்த அளவிற்கு திமுகவிற்கு எதிர்ப்பு தமிழ்நாட்டுல இருக்குன்னு பாருங்க. அப்ப செந்தில் பாலாஜி என்ன பண்ணிருக்காரு, நீங்க பதவியை காப்பாத்திக்கணும்னா என்ன செஞ்சாவது நீங்க திமுகவை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறார். இது வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் செஞ்ச சர்வே கொங்கு மண்டலத்துல. இப்போ பெண் நிறுவனம் சபரீசன் நடத்திய பெண் நிறுவனம் மூலமாக வந்த சர்வே தெரிஞ்சு போச்சு. இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையால நாம் அறுபத்தி ஐந்து லட்சம் பெண்களோட வாக்குகளை இழக்க போறோம்னு உடனடியாக திமுக ரகசியமா என்ன பண்ணிருக்கிறாங்க, இப்போ தமிழ்நாடு முழுவதும் அந்த அறுபத்தைந்து லட்சம் விண்ணப்பங்கள் இருக்கு இல்லையா, ரிஜெக்ட் செய்யப்பட்ட பெண்களின் விண்ணப்பங்கள், அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் எடுத்து இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக திமுக நிர்வாகிகளே, ஏன்னா அந்த ரேஷன் கடை ஊழியர்களை பிடிச்சோம் அப்படின்னா அந்த ரேஷன் கடைக்கு உட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த பெண்கள் வந்து அந்த லிஸ்ட்ல இருக்க பெண்கள் பேரை சொன்னா அந்த ரேஷன் கடை ஊழியருக்கு நல்லா தெரிஞ்சிடும், இவங்க வீடு இங்க இருக்கு அப்படின்ட்டு. சோ அந்த லோக்கல் கட்சி நிர்வாகிகள், ரேஷன் கடை ஊழியர்கள் இவர்களை வைத்துக் கொண்டு இந்த ரிஜெக்ட் செய்யப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பெண்களினுடைய முகவரிக்கு தேடி சென்று மறுபடியும் விண்ணப்பங்களை வாங்குறாங்களாம். உங்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்து புது அப்ளிகேஷன்ல ஃபில் பண்ணி கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு வந்து திமுக தலைமையிட்ட கொடுத்துட்டு இருக்காங்களாம். அந்த அறுபத்தைந்து லட்சம் பேருக்கும் கொடுப்போம், பணம் கொடுப்போம்னு சொல்லி நேர்ல போய் பெண்கள்கிட்ட திமுக நிர்வாகிகள் பேசிட்டு இருக்காங்க. வீடு வீடாக சென்று பேசுகிறார்கள். ஆனா பணம் கொடுக்கல, பணம் கொடுப்போம்னு சொல்லி அப்ளிகேஷன் வந்து வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ திமுக என்ன கணக்கு போடுது, இப்படி பேசினாலாவது நமக்கு வாக்கு கிடைக்குமா? ஆனா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது சாத்தியமே இல்லை. இருந்தாலும் திமுக ஏதோ நாடகம் ஆடுறாங்க. இது செந்தில் பாலாஜியோட திட்டமாக கூட இருக்கலாம். சரிங்களா? அந்த இருபது ரூபா டோக்கன், அதுவும் செந்தில் பாலாஜி ஐடியா தானே. சோ அந்த மாதிரி ஒரு ஐடியாவாக இது இருக்கலாம். இப்ப நம்ம அடுத்த சர்வே வந்துருவோம். அடுத்து இன்னொரு சர்வே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை யார் எடுத்தாங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் பாம்பேவை சேர்ந்த ஒரு நிறுவனம் மோரிஸ் மீடியா என்ற ஒரு நிறுவனத்தை அணுகி அந்த நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு சர்வே எடுங்கன்னு ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருக்காராம். சோ அந்த நிறுவனமும் என்ன பண்ணிருக்கிறாங்க, சபரீசன் அவர்கள் எடுத்ததற்கு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இப்ப ரீசெண்டா எடுத்திருக்காங்க. சபரீசன் அவர்கள் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்தாரு. இப்ப ரீசெண்டா அந்த மோரிஸ் மீடியா என்ற நிறுவனம் வந்து எடுத்திருக்காங்க. இவங்க எடுத்த சர்வே படி ஸ்டாலின் தலைமைக்கு இவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களால் திமுக தலைமைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு, வாக்கு சதவீதம் என்பது பிரியும், அதிமுகவும் விஜயும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா வெற்றியை தடுக்கவே முடியாதுங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. ஒருவேளை அதிமுக விஜய் சேராம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஸ்டாலின், இன்னொரு பக்கம் சீமான், இன்னொரு பக்கம் விஜய், இப்படி நான்கு முனை போட்டியாக இருந்தால் அந்த இடத்துல அதிமுகவிற்கு தொண்ணூறிலிருந்து நூறு தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கும். அதே போல திமுகவிற்கு எழுபதுல இருந்து எண்பது தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இழுபறியில தான் இருக்கும். வெற்றி வாய்ப்பை கணிக்க முடியல. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி, சீமான், விஜய், எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின், இப்படி நான்கு முனை போட்டி நிலவினால் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது என்ற ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காங்க அந்த நிறுவனம். அப்ப நான்கு முனை போட்டி நிலவுச்சுன்னா யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காது. விஜய் யார் பக்கம் செல்கிறாரோ அவங்க பக்கம் வெற்றி கிடைக்கும். இத வந்து தெளிவா சொல்லிட்டாங்க அந்த நிறுவனம். ஏன்னா சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் விஜய்க்கு விஜயை வந்து பிடிச்சிருக்கு. இப்ப நம்மளே வந்து சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றோம். விஜய் அவர்களினுடைய ஒரு சில கொள்கைகள், இந்த ஈவேராவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கைகள், கிறிஸ்தவ மிஷனரிகளோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய வேலை, இதையெல்லாம் நாம எதுக்குறோம். இருந்தாலும் விஜய் அவர்களினுடைய வருகை தவிர்க்க முடியாது. விஜய் அவர்கள் தனித்து நின்றாரு, ஒரு கூட்டணி அமைச்சு நின்னாருன்னா திமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது, அதிமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. அந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போகக்கூடிய வாக்குகளை, பெரும்பான்மையான வாக்குகளை விஜய் பிரித்து விடுவார். இதனால பல தொகுதிகள்ல இழுபறி நீடிக்கும், யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காது. சோ சீமானும் அதிமுக பக்கம் போகணும், விஜய் அவர்களும் அதிமுக பக்கம் போகணும். இப்படி போனாங்கன்னா அதிமுக ஜெயிக்கும். ஒருவேளை சீமான் வந்து அதிமுக பக்கம் போனாருன்னா கூட அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. ஒரு நூத்தி இருபது வரைக்கும் பிடிக்கலாம், சான்ஸ் இருக்கு. ஏன்னா சீமானுக்கு ஒரு பத்து சதவீத வாக்குகள் என்பது இருக்கிறது. விஜய் வருவாரான்னு தெரியாது. ஆனா சீமான் வந்து அதிமுக கூட்டணியில் நுழைந்து விட்டார், ஆல்ரெடி டீலிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. ஆனா விஜய் அவர்கள் இன்னும் முடிவெல்லாம் அறிவிக்கல. அதிமுக கூட்டணிக்கு போவாரா இல்ல தனித்து நிற்பாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அந்த மோரிஸ் மீடியா அந்த நிறுவனம் நடத்திய சர்வேயின் படியே பாத்தீங்கன்னா விஜய் அவர்களால் வாக்குகள் பிரியும்னு சொன்னதுனால இப்ப ஸ்டாலின் தலைமை இதை எப்படி எதிர்கொள்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செஞ்சா மக்களோட வாக்குகளை வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஐந்து இந்த ஆட்சி காலம் நான்கு வருடங்கள்ல இன்னும் ஒரு வருஷம் இவங்க செய்ய போற லீலைகள் அனைத்துக்கும் சேர்த்து மக்கள் திமுகவுக்கு தான் ஆப்படிக்க போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இதன் காரணமாக திமுக தலைமை அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திமுகன்ற கட்சியே இருக்காது. ஏன்னா இங்க மக்கள் முழுவதுமாக திசை திரும்பி இருக்கிறார்கள் என்று அந்த சர்வே சொல்லி இருக்கிறது. சோ இந்த சர்வே சொன்னபடி யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கலன்னு வைங்களேன், மிகப்பெரிய சிக்கல் என்பது தமிழக அரசியல்ல ஏற்படும். அந்த நேரத்துல விஜய் அவர்கள் டிமாண்ட் வைப்பார், எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னு டிமாண்ட் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது புது கட்சி, இன்னும் கட்டமைப்பு தமிழ்நாட்டுல இல்ல. ஏற்கனவே கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு கூட்டணி வச்சாதான் விஜய் அவர்களால அரசியலே கத்துக்க முடியும். அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் அரசியலை வந்து எப்படி நடத்துறது, தேர்தலை எப்படி சந்திக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து எப்படி தெரியும்னா, ஆல்ரெடி கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும் பொழுது அந்த விஜய் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் அரசியல் கத்துக்கலாம். ஆனா வந்து இவங்க எடுத்த உடனே தனியா நிக்கிறாங்க அப்படின்னா அங்க வந்து எப்படி இவங்களால எல்லா தொகுதியிலையும் நிக்க முடியும்? எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர் போடணும், அதுக்கு நிறைய ஃபண்டு ஒதுக்கணும். ஃபண்டு கூட பிரச்சனை இல்லை, விஜய்கிட்ட இல்லாத பணமா? விஜய்கிட்ட நிறைய பணம் இருக்கு. கிறிஸ்டின் மிஷனரிகள் எவ்வளவு பணம் கேட்டாலும் விஜய்க்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பணம்லாம் ரெடி பண்ணிடலாம். ஆனா அந்த கட்டமைப்பை உருவாக்குவது என்பது தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும், ஒரு பெரிய டீமையே உருவாக்கணும். அதுக்கெல்லாம் வந்து நிறைய அனுபவம் தேவை. சோ அதையெல்லாம் வந்து விஜய் அவர்கள் எப்படி பெறப்போகிறார், எப்படி அவர் தேர்தலை சந்திக்க போகிறார்? அவர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனியா நின்று வேட்பாளரை போட்டுட்டாரு அப்படின்னா நிச்சயமாக திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் செல்லக்கூடிய வாக்குகளை அவர் பிரித்து விடுவார்.
அதுல மாற்று கருத்தே இல்ல. விஜயையும் சீமானையும் அதிமுக தன்னுடைய பக்கம் இழுத்து விட்டால் வெற்றி நிச்சயம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு. இப்ப அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இப்ப பாமகவோடு பாஜக பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சிருச்சு. பாமக பாஜக நிச்சயமாக ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஏன்னா இவங்க கிட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் என்பது இருக்கு. இருபத்தைந்து லட்சம் இளைஞர்கள் வாக்குகள், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர் வாக்குகள் அப்படின்னு பார்த்தா வட மாவட்டத்துல பெரும்பான்மையான வாக்குகளை பாமக கையில் வைத்திருக்கிறது. அதனால பாமகவை விட மாட்டாங்க அதிமுக பாஜக கூட்டணி. சோ அமித்ஷா அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். அமித்ஷா அவர்கள் வந்து சென்றதுமே திமுக தலைமைக்கு இன்னும் கொஞ்சம் அல்லு விட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜகவும் ஒண்ணு சேர்ந்த பிறகுதான் ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக மும்பையை சேர்ந்த அந்த நிறுவனத்தை கூப்பிட்டு சர்வே எடுக்க சொல்லியிருக்காரு. இப்ப ஒரு சர்வே எடுங்க, முன்னாடி எங்க மருமகன் எடுத்தாரு, அப்ப அதிமுக பாஜக கூட்டணி சேரல, அப்பயே நெகட்டிவ் ரிவ்யூ தான் வந்துச்சு, நெகட்டிவ் ரிசல்ட் தான் வந்தது. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்ந்துருச்சு, இப்போ ஒரு சர்வே எடுங்க என்ன ரிசல்ட் வருதுன்னு பாப்போம்னு தான் ஸ்டாலின் அவர்கள் பார்த்திருக்காரு. சோ இதுவும் நெகட்டிவ்ல தான் வந்திருக்கு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தோற்கடிக்கப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லைங்க. நாம பொறுத்திருந்து பார்க்கலாம் தேர்தல் என்ன நடக்கிறது என்று. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.